இவ்வளவு அருமையா பாடுவாருன்னு அன்னைக்கு தான் கேட்டேன். உள்ளபடியே அவருடைய குரல் ஒரு கணீர் அப்படின்ற குரல் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப அருமையா பாடுறாரு.
அருமை.
நீ பேசாம பாடியே பழக்க
அடுத்த சாய்ஸ்.
நல்லா பேசுறாரு. பேச்சும் செய்திகள் நிறைய சொல்லியிருக்காரு, செய்தியும் சொல்லியிருக்காரு, நம்மளை சிந்திக்கவும் வச்சிருக்கிறாரு.
அருமை. ம்.
அதே நேரத்தில் கவர்ற மாதிரி பாடவும் செஞ்சிருக்காரு. ஒரு ரெண்டு கை மூணு கைதட்ட வாங்கிட்டார்ல, அதான் பெருசு அது. அதனால் அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு, இப்போ இவங்களை கொஞ்சம் எதிர்த்து பேசுறது கடினம் தானே. ரேவதி அம்மா வாங்கப்பா, நீ கடைசியாக பேசுற. சரி, அப்போ சரி வா, சரி வா. நம்ம விசாலி அம்மா.
எண்ணச் சிறகடித்து வண்ணத்தமிழை உலகெங்கும் பரப்பி வருகிற பேரன்பிற்கும் பெருவணக்கத்திற்கும் உரிய நடுவர் பத்மஸ்ரீ தமிழறிஞர் ஐயா அவர்களே, திருக்குறள் திருவிழாவை மிகச் சீரோடும் சிறப்போடும் பொறுப்போடும் பொலிவோடும் புனிதத்தோடும் நடத்தி கொண்டிருக்கிற சான்றோர் பெருமக்களே, பட்டிமன்றத்தின் பாங்கறிந்து வாதிடக்கூடிய வல்லமை படைத்த அறிஞர் பெருமக்களே, எங்கள் வணக்கத்திற்குரிய இலக்கண வித்தகர் புலவர் திரு வேலாயுதன் ஐயா அவர்களே, வருகை புரிந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். நடுவர் அவர்களே, அருமை சகோதரர் செந்தூரன் அவர்கள் பாடிய பாடலை நினைத்து பார்க்கிறேன். அவர் பாடிய பாடலைத்தான் நானும் சொல்கிறேன். சிந்தித்தால் சிரிப்பு வரும் என்று சொன்னாரே, அந்த தொடரையே நான் இப்போது எண்ணி பார்க்கிறேன். அவர் பேசியதை சிந்தித்தால் சிரிப்புத்தான் வருகிறது. அவர் என்ன சொன்னார்? சொத்து செல்வம் என்னைக்கு நிலைச்சிருக்குமா, ஆனால் கல்வி நம்ம கிட்ட நிரந்தரமா இருக்காதாம். எங்க வந்துங்க இந்த விடான்ஸ் எல்லாம் விட்டுட்டு இருக்கீங்க? செல்வம் நிலைச்சிருக்குமா? இல்லைங்க. செல்வம் சகடக்கால் போல வரும் என்று சொன்னார்கள்.
ம்
சகடக்கால்னா வண்டியினுடைய சக்கரம், அது எப்படி மாறி மாறி வருகிறதோ அது போல நிலையில்லாததுதான் செல்வம்.
அதனால்தான் ஒரு பாடலிலே சொன்னார்கள், ஓரிடம் தனிலே நிலை இல்லாத உலகினிலே உருண்டோடிடும் பணம் காசெனும் உருவமான பொருளே என்று பாடினார்கள். செல்வம் வந்து நிலையானது கிடையாது, ஆனால் என்றைக்கும் கல்விதான் நிலைத்து இருக்கும். எனவேதான் சுவாமி விவேகானந்தர் சொன்னார், படித்த நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்த நாட்டையே மாற்றி காட்டுகிறேன் என்று. ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் பையனே நாடு காக்கும் தலைவனாய் நாளை வரப்போகிறான் என்று குழந்தை கவிஞர் சொன்னார். பண்டிட் ஜவஹர்லால் நேரு என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு தேசத்தினுடைய எதிர்காலம் என்பதே வகுப்பறையில் தான் தீர்மானிக்கப்படுகிறது என்று சொன்னார். நினைத்து பாருங்கள், எத்தனையோ செல்வங்கள் இருந்தாலும் அதில் அழியாத செல்வம் என்று சொன்னால் கல்வி செல்வம் தான். எனவேதான் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் படி படி என்ற கவிதையிலே சொன்னார், படி படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள் படும்படி நூலைப்படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும். அப்படி கல்லாதவர் வாழ்வது எப்படி? அறம்படி, பொருளைப்படி, அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்தது என்று சொல்லும்படி நூலைப்படி, அகப்பொருள் படி, அதன்படியே புறப்பொருள் படி, படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி நூலைப்படி, தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி, அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்ற ஆன்றோர் சொற்படி நூலைப்படி என்று படித்து படித்து சொன்னாரே, உங்கள் செவிகளிலே ஏறவில்லையா கேட்கிறேன். எத்தனை படிங்க, எவ்வளவு படிச்சு படிச்சு சொன்னாருங்க. இவங்க வந்துட்டு நாங்க செல்வம் வேண்டாம்னு சொல்ல வரல, பொருள் தேவைதான், வாழ்க்கைக்கு பொருள் தேவைதான். ஆனால் வாழ்வதிலும் பொருள் தேவை என்பதை மறந்து விடாதீர்கள். அதற்கு மனித மனத்தை பக்குவப்படுத்துவது எது என்று சொன்னால் கல்விதான் மனத்தை பக்குவப்படுத்தும். இன்னைக்கு கல்வியில எத்தனையோ கல்வி உண்டு. அறிவியல் கல்வி, மருத்துவ கல்வி, கலை கல்வி, தொழில்நுட்ப கல்வி, உடற்பயிற்சி கல்வி, சமய கல்வி, அடுக்கிக் கொண்டே போகலாம். அதனாலதான் பாரதி சொல்லும் போது பயிற்சி பல கல்வி தந்து இந்த பாரை உயர்த்திடல் வேண்டும் என்று சொன்னார். ஒரு இறை அருளை பெற வேண்டும் என்று சொன்னால் கூட என்ன தேவை என்று கவியோகி சுத்தானந்த பாரதி சொன்னார் தெரியுமா? தேவர் குரலாட்டி திருவாசகம் சூட்டி மூவர் தமிழ் ஓதி நாலாயிரம் பாடி தாவடங்களாக முச்சங்க தமிழ் அணிந்து காவிய மாமணியாம் கம்ப முடி கவித்து தீவினை மாற்றும் திருமந்திரம் சொல்லி ஆவி உருக்கும் அருட்பாவால் அர்ச்சித்து கூவி திருப்புகழை கூத்தாடி தண்டனிட்டு தேவாதி தேவனருள் சேர்ந்திடுவோம் எம்பாவாய் என்று சொன்னாரே, எவ்வளவு படிக்க சொல்லி இருக்கிறார் நினைத்து பாருங்கள். நடுவர் அவர்களே, நான் உங்ககிட்டே ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு தமிழ் அறிஞர், இயற்றமிழ் அறிஞர், முத்தமிழ் பேர் அறிஞர், கலை மாமணி, பத்மஸ்ரீ, இந்த விருதெல்லாம் நீங்கள் செல்வந்தர் என்பதற்காக கொடுக்கப்பட்டவையா அல்லது மிகச்சிறந்த கல்வியாளர் என்பதற்காக கொடுக்கப்பட்டவை?
தெரியலம்மா.
இப்படியெல்லாம் சொல்லி தப்பிக்க முடியாது. மிகச்சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், கல்வியாளர் என்பதற்காக கொடுக்கப்பட்ட விருதுகள். அதை நாம் மறுத்து விடவும் முடியாது, மறைத்து விடவும் முடியாது, மறந்து விடவும் முடியாது. நடுவர் அவர்களே, சங்கர் தயாள் சர்மான்னு சொல்லி நம்முடைய இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக முன்பு இருந்தவர். அவர் ஒரு முறை மஸ்கட்டிற்கு சென்றார். அங்க மஸ்கட் நாட்டு மன்னர் விமான நிலையத்திற்கு சென்று அவரை வரவேற்று கைகுலுக்கி வாழ்த்து சொல்லி பூங்கொத்து கொடுத்து அவர் அங்கே அழைத்து வந்து கார் கதவை திறந்துவிட்டு காரிலே அமரச் சொல்லிவிட்டு கார் ஓட்டியை வெளியேறச் சொல்லிவிட்டு தானே காரை ஓட்டினார்.
அருமை. ம்.
பார்த்த நிருபர்கள் சும்மா விடுவாங்களா?
தானே.
உடனே கேட்டாங்க, அமெரிக்க நாட்டு அதிபருக்கு கூட கொடுக்காத மரியாதையை இந்திய நாட்டு தலைவருக்கு கொடுக்கிறீர்களே, என்ன காரணம் என்று.
படிப்பு.
அதற்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இந்திய நாட்டு தலைவர் என்பதற்காக இந்த மரியாதை இல்லை, நான் பூனேவில் படித்த போது என்னுடைய ஆசிரியர் என்பதற்காக கொடுக்கிற மரியாதை என்று சொன்னார்.
ம்.
எனவே கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதை மறந்து விடாதீர்கள். நான் இங்க ஒரு கேள்வியை மட்டும் கேட்கிறேங்க. சொத்து சேர சேர தூக்கம் வரும்னு நினைக்கிறீங்களா? எப்ப வருவானோ எடுத்துக்கிட்டு போவானோன்னு நிம்மதியா தூங்கக்கூட முடியாது. அதனாலதான் கவியரசர் கண்ணதாசன் சொன்னார், கோடிக்கு அதிபன் என குறையாது வந்தாலும், நாட்டுக்கு தலைவன் என நல் வாழ்வு பெற்றாலும், கேட்ட பொருளெல்லாம் கிடைத்தாலும், அவன் வீட்டு மாட்டுக்கும் கூட மரியாதை கிடைத்தாலும், பஞ்சனைகள் இருந்தாலும், பால் பழங்கள் உண்டாலும், சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது என்று எழுதினார். தூக்கம் வராதுங்க. ஆனால் கல்வி கற்க கற்க நம்முடைய வாழ்க்கை உயரும், அதை மறந்து விடாதீர்கள். எனவே செல்வம் என்பது நிலையில்லாதது, ஆனால் கல்வி என்பதுதான் நிரந்தரமானது. விவேக சிந்தாமணின்னு ஒரு நூல், அதுல ஆசிரியர் ஏற்கனவே கல்வியா செல்வமான ஒரு பட்டிமன்றமே நடத்தி அதற்கு ஒரு தீர்ப்பை தந்துவிட்டார்.
ம். ம்.
என்ன பாடல் தெரியுமா? வெள்ளத்தால் அழியாது, வெண்தணலால் வேகாது, வேந்தரால் கொள்ளத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறைவுறாது, கள்ளத்தான் எவராலும் களவாட முடியாது, கல்வி எனும் உள்ளத்தே பொருள் இருக்க உலகெங்கும் பொருள் தேடி உழல்வது என்னே என்று கேட்டார். அழியாத கல்வி இருக்கும் போது அழியக்கூடிய செல்வத்தை நாடி உழல்கிறீர்களே, இது தேவையா என்று சொல்லி கல்விதான் பெரிதும் வேண்டும் என்று சொன்னார். விவேகம் மிக பெற்ற நடுவர் அவர்கள் விவேக சிந்தாமணியிலே சொன்ன தீர்ப்பை மாற்றிவிடப் போகிறார்களா என்ன? எனவே செல்வம் வாழ்க்கைக்கு தேவை, பெரிதும் தேவை கல்வி என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.